ஏன் சவுல் சீறி பாய வேண்டும்? எதற்காக இந்த மார்க்கத்தை அமைந்தவர்களை ஏன் அவர் கொலை செய்ய வேண்டும்? கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஏன் செல்ல வேண்டும்? ஆக அவருடைய மைண்ட் செட்டில் என்ன, இந்த காஸ்பலே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அவர் பார்த்திருந்த மேசியா வேறு. அவரை போல் இன்னும் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறார். காஸ்பல் அதாவது சுவிசேஷத்தை ஒரு ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? வேத வாக்கியங்களின்படி கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள்
நமது அடக்கம் பண்ணப்பட்டார்.
மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார்.
உயிர் தெழுந்தார், தரிசனமானார். இயேசு அவர் சபிக்கப்பட்டவராயிருந்து சிலுவையிலே அறையப்பட்டிருந்தால் அவர் என்கிட்ட இப்போ பேச முடியாது, அவர் உயிரோடு எழுந்திருக்க முடியாது.
அவர் உயிரோட பேச முடியாது.
அப்போ அவர் உயிரோடு எழுந்து என்னோட பேசினார்னா அவர் சபிக்கப்பட்டவர் கிடையாது, அவர் உயிருள்ளவர், அவர் வந்து மேசியா.
அவர் உயிருள்ளவர்.
இது EKTA Network வழங்கும் திருச்சபை அன்றும் என்றும். சால்வேஷன் டிவி நேயர்களே, உங்களோடு கூட வேத சத்தியத்தை ஆராய்ந்து பார்ப்பதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நாம் சுவிசேஷத்தை ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படி அறிவித்து சபைகளை எப்படி திடப்படுத்தினார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் இந்த வாரத்திலிருந்து நாம் என்ன செய்ய போகிறோம், பவுலடியார் என்ன சுவிசேஷத்தை அறிவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் கொஞ்சம் பின்னாடி யோசித்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்திருக்கிறோம், பேதுருவானவர் எப்படி 5 இடங்களிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே சுவிசேஷத்தை அறிவித்தார் என்று பார்த்தோம். அதற்கு பின்பதாக பேதுருவானவர் எழுதின கடிதங்களை 1, 2 பேதுருடைய கடிதங்களை பார்த்தோம்.
பேதுரு,
அதில் ஆங்காங்கே சுவிசேஷத்தை அள்ளி தெளித்து அதிலிருந்து போதித்திருக்கிறார். ரொம்ப அழகாக இருந்தது. பின்பதாக மறுபடியுமாக நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு வந்து ஸ்தேவான் எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார் என்று சொல்லி பார்த்தோம்.
ஸ்தேவான்,
பின்பதாக உடனடியாக பிலிப்பு எழுதின எப்படி சுவிசேஷத்தை அறிவித்தார் என்று சொல்லி விசேஷமாக அவர் ஏசாயாவுடைய புத்தகம் அதனுடைய 52வது அதிகாரம் 13 முதல் 53வது அதிகாரம் 12வது வசனம் வரை வரக்கூடிய பாடுபடும் தாசனுடைய பாடல்கள், அதிலிருந்து எப்படி இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு பேசினார் என்று சொல்லி நாம் பார்த்தோம்.
பிலிப்பு,
நம்ம ஸ்தேவானுடைய பிரசங்கத்தை பார்க்கும் பொழுதே, ஸ்தேவானுடைய பிரசங்கம் எங்கே வருதுன்னு கேட்டுறாதீங்கன்ட்டு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய 6வது அதிகாரம், அதுக்கு பின்பதாக இருந்து 7வது அதிகாரம் முழுவதுமாக ஸ்தேவானுடைய பிரசங்கம் வருகிறது.
ஏழாம் அதிகாரம் 7.
இதே போல் நம்ம பார்த்து கொண்டு இருக்கும்போது உடனே பவுலடியாரும் இதே போல் பேசியிருக்கிறார் என்று சொல்லி இன்னொரு பகுதியை நம்ம பார்த்தோம். ஒருவேளை இங்கே சிலர்லாம் புதுசாக வந்திருக்கீங்க, புதுசாக இல்லை, இந்த வாரத்தில் இந்த இதுலேருந்து வர ஆரம்பிச்சிருக்கீங்க.
அவர் பவுலடியாரும் இதே போல் பழைய ஏற்பாட்டினுடைய காரியங்களை எடுத்து அவர் பேசியிருக்கிறார். 13வது அதிகாரத்தில் அவர் பிசிதியாவில் உள்ள அந்தியோகியா பட்டணத்துக்கு வரும்போது இந்த அந்தியோகியா பட்டணத்தில் அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். ஜெப ஆலயத்தில் அறிவிக்கிறத பார்க்கிறோம். அறிவிக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டினுடைய காரியத்தை பேசுகிறார். நம்ம ரொம்ப சீக்கிரமாக அதை பார்த்துட்டு போனோம், நம்ம மறுபடியும் ஒரு தடவை அதை பார்க்கலாம். சரி, இப்பொழுது நாம் என்ன பார்க்க போகிறோம்? பவுலடியார் யார்? ஒன்று, அவர் எங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார், எங்கே அறிமுகமாகிறார்னு பார்க்குறோம். யாராவது அவருடைய அறிமுகத்தை எங்காவது சொல்லுங்களேன். எங்கேருந்து வர்றாரு? பவுல் என்பது முன்னாடி சவுல் என்று சொல்ல என்னங்க, ஸ்தேவானுடைய கல்லெறியும் போது ஆமாம், அங்கே சாட்சியாக நிற்கிறார்.
ஸ்தேவானை கல் எறியும் போது இவர் சாட்சி.
அதாவது இது வந்து 7வது அதிகாரம் கடைசி, அதை வாசிக்கலாமா?
7வது அதிகார கடைசி வசனம்.
அதை பார்க்கலாமா? அப்படியே நம்ம யாரையுமே எதையும் பற்றி வாசிக்கும் பொழுது அதுக்கு பின்பதாக நான் பார்க்க வேண்டும், அவருடைய பின்னணியை பார்க்க வேண்டும். எங்கள் 58வது வசனம், 7வது.
அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள்.
ம்
சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எண்ணப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள்.
ம்
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமாம். அதுக்கு அடுத்ததாக 8வது அதிகாரம் 1வது வசனம். 8வது அதிகாரம் அந்த அவளை கொலை செய்வதற்கு சவுல் சம்மதித்திருந்தான்ங்கிறது வந்து 7வது அதிகாரத்தோடய வரும்னு சொல்லுவாங்க. அதோடைய கண்டினியூவேஷன் மாதிரி இருக்கும். சரி, வாசிங்க ஐயா.
சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று.
3வது வசனத்துக்கு அப்படி போவோம்.
சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான்.
அதுக்கு அடுத்தது 9வது அதிகாரத்துக்கு போயிடலாம்.
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய்,
இதுதான் வார்த்தை, சீறி, அதாவது ஒரு சிங்கம் போல. அது அந்த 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 வார்த்தை தான் உபயோகப்பட்டிருக்கிறது. It's ferocious, so ferocious,
மூர்க்கமடைந்தது.
மூர்க்கமடைந்து போகிறான். சீறி பிரதான ஆசாரியர் இடத்துக்கு போய் இந்த மார்க்கத்தார்,
இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்.
ஆமாம், அங்கே அது போகிறான். அதாவது இந்த பவுலடியார் ஒரு பார்வையாளராக அந்த ஸ்தேவானுடைய கல்லறிந்து கொல்லப்படும் பொழுது இல்லை, நிச்சயமாக அவர் சம்மதித்திருந்தார் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இதே இது பவுலடியார் பின்பதாக அவருடைய சாட்சியை பற்றி சொல்லும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22வது அதிகாரத்துக்கு, அப்போஸ்தலர் 22 20வது வசனம் வாங்க.
நம்முடைய சாட்சியாகிய ஸ்தேவானுடைய இரத்தம் சிந்தப்படுகிற போது நானும் அருகே நின்று அவனை கொலை செய்வதற்கு சம்மதித்து அவனை கொலை செய்தவர்களின் வஸ்திரங்களை காத்து கொண்டிருந்ததையும் இவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றேன்.
அதாவது ஆண்டவர் அவரை அனுப்பும் பொழுது, அந்த மக்களுக்கிட்ட அனுப்பும் பொழுது வந்து இவர் சொல்கிறார், இவர் கொஸ்டின் பண்ணுறார், ஆண்டவரே எல்லாருக்கும் தெரியுமே, அதாவது நான் வந்து ஒரு சாதாரண ஆளாக இல்லை, முக்கியமான ஒரு நபராக அந்த இடத்துல இருந்திருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அவர் செனகரின் சங்கத்தில் வந்து முக்கியமான நபராக இருந்திருக்க வேண்டும்.
சனகரி
இந்த கொலை தண்டனையை நிறைவேற்றுவதை அவர் வந்து மேற்பார்வையிட்டு திரும்ப அறிக்கை பண்ணியிருக்க வேண்டும். அதனால தான் அவருடைய சாட்சிக்காரர், சாட்சிக்காரருடைய பாதத்தில் எல்லா பொக்கிஷங்களையும் வைத்துட்டு போய் கல்லறிக்க போகிறார்கள். ஆக இவர் வந்து ஒரு சாதாரண நபர் அல்ல. ஏன் சவுல் சீறி பாய வேண்டும்? எதற்காக இந்த மார்க்கத்தை அமைந்தவர்களை ஏன் அவர் கொலை செய்ய வேண்டும்? கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஏன் செல்ல வேண்டும்?
இயேசு கிறிஸ்துவை மேசியான்னு சொல்லி இந்த மக்கள் வந்து விசுவாசிக்கிறாங்க.
இயேசு கிறிஸ்துவ மேசியா என்று விசுவாசிக்கிறாங்க.
அவங்க இன்னும் வந்து மேசியா இன்னும் வரலைன்னு சொல்லி அவருடைய
வரலன்னு சொல்றாங்க.
மோசே வந்து எனக்கு அப்புறம் ஒரு தீர்க்கதரிசி வருவார், அவர் செவி அதை இவங்க வந்து இயேசு கிறிஸ்துன்னு ஏற்றுக்கொள்ள முடியல.
தீர்க்கதரிசி வருவார்னு சொன்னது. ஓ, இயேசு தான் கிறிஸ்து என்று ஏற்றுக்கொள்ள முடியல, கிறிஸ்து என்று ஏற்றுக்கிறாங்க.
இவங்களுடைய மைண்ட் செட்டப் வேறு மாதிரி இருந்தது.
என்னவா இருந்தது?
என்னவா இருந்ததுனாக்கா, இவங்களை வந்து பூமியிலே அரசாள்ற மாதிரியும் உடனே எல்லாத்தையும் முடிச்சுட்டு உடனே எல்லாத்தையும் ராஜ்யசபையை
ஓ, தாவீதினுடைய சிங்காசனத்தை இங்கே நியமிக்க ஒருத்தர் வருவார் அப்படின்னு.
எல்லாத்தையும் உடனே முடிச்சிருவார்.
அந்த நாட்களில் என்ன பிரச்சனையாக இருந்தது? அதாவது இந்த இன்டர் டெஸ்டமெண்ட் பீரியடுன்னு அதாவது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில்
இரண்ட கண் 400 வருடம்
சைலண்ட் பீரியட்.
என்ன நினைச்சு சைலண்ட் பீரியட் மட்டும் இல்லை, இன்டர் டெஸ்டமெண்ட் பீரியட். சைலண்ட் பீரியட்னு எதுக்கு சொல்கிறோன்னா தீர்க்கதரிசிகள் கிடையாது. ஆனால் அந்த இன்டர் டெஸ்டமெண்ட் பீரியட்னு சொல்லும்பொழுது ஒரு பெரிய போராட்டங்கள், என்ன போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது அப்பொழுது? என்ன போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது? மக்கபியஸ், இந்த மாதிரி சைமன் எல்லாம் வருவாங்க, செலோத்தியர்லாம் வர்றாங்க,
வர எல்லாரையும் இவங்க தான் மேசியா இருக்குமோ அப்படின்ட்டு அவங்க
எல்லாருமே. அதாவது போராளிகள் என்ன ஏன் போராடுறாங்கன்னு கேட்குறேன்.
தனி ராஜ்யம்
தனி ராஜ்யம், தனி ராஜ்யம், என்ன தனி ராஜ்யம்?
ரோமர்கள்
மோசேயின் கட்டளைகளுக்கு புறம்பான காரியங்களை அவர் சொல்கிறார் சொல்லி மீறி பேசுகிறார்.
மோசே கட்ட இப்போ அரசாங்கத்தின் மூலமாக, அதாவது ரெண்டையுமே அவங்க வந்து சேர்த்து தான் பார்த்தாங்க. அரசாங்கத்தையும் அவருடைய சமய மார்க்கத்தையும், அதாவது அவருடைய யூத மார்க்கத்தையும் அரசாங்கத்தையும் சேர்த்தே பார்த்தாங்க. மோசேயினுடைய கட்டளையின்படி அவங்க என்ன செய்ய நினைத்தாங்க?
நியாயம் தீர்ப்பு பார்த்தாங்க.
நியாயம் தீர்ப்பார்கள்.
நியாயம் தீர்ப்பு.
வேற நமக்கு ஒரு ராஜா வேணும்.
நமக்கு ஒரு ராஜா இருப்பார் வர.
இப்போ இது வரைக்கும் யார் ராஜாவா இருக்கிறதுங்க?
யாருமே இல்லை.
யாரு?
ஏரோது.
ஏரோது. ஏரோது வந்து கிட்டத்தட்ட எரோடியான்னு சொல்லக்கூடியவங்க கிட்டத்தட்ட அவங்களோட அனுமதிக்கப்பட்டவர்கள். இன்னும் வேற யாருடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க?
ரோமர்.
ரோமர்.
ரோமருடைய அடிமைத்தனத்தில் இருக்காங்க.
ரோமராஜ்யம், ரோமராஜ்
முன்னாடி கிரேக்கர்கள் வந்தார்கள், இப்போ ரோமருடைய அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. ரோமருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ண வேண்டும். ஏன் அவங்க விடுதலை பண்ண வேண்டும்னு சொல்றாங்க அவ்வளவு விசேஷமாக?
இவங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி.
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், எங்களை மேலே யாருமே ஆள முடியாது. ஒன்று. ரெண்டாவது, ரோமர்களை ஏன் ரொம்ப வெறுத்தாங்க? ஒன்று ராஜ்யத்திற்காக வெறுத்தாங்க, வேற எதுக்காக வெறுத்தாங்க? இதெல்லாம் வந்து பவுலடியாருடைய மைண்ட் செட்டு. அது சவுலா இருக்கும் பொழுது, சவுலா இருக்கும் என்ன ஏன் வெறுத்தார்கள்?
ஒரு கலாச்சாரமே தவறான கலாச்சாரம்.
ஏன் என்ன கலாச்சாரத்தில் தவறு இருந்தது? விசேஷமாக நான் மறுபடியும் சொல்கிறேன், அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்த்தே பார்க்கணும். அவங்களுடைய யூத மத கலாச்சாரத்தையும் அவங்கள எப்படி இரிட்டேட் பண்ணாங்க.
அவங்க
சர்வாதிகாரமாக இருந்தது ரோமராட்சி.
சர்வாதிகாரம் ரோம ராஜ்யத்தில் அதுலேருந்து விடுபட வேண்டும்.
அதிலிருந்து விடுபட வேண்டும்,
அவங்களுக்கு ஏன் வந்து வரி கொடுக்கணும்?
வரி கொடுக்கணும்,
அவங்களுக்கு ஏன் இதை வரி கொடுக்க கொடுக்க என்னன்னா படைபலம் அதிகமாகிறது அப்படின்னால வரியை கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க.
அதிகமாகிறது.
வேற வேற என்ன, ரோமன் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. ரோமன் ஸ்டாண்டர்ட் கொடி, அதில் வந்து சின்னம் இருக்கும், அதில் வந்து படம் இருக்கும். இஸ்ரவேலர்களுக்கு என்னென்னா, யூதர்களுக்கு எந்த விதமான விக்கிரகத்தையும் அவங்க வணங்கக்கூடாது, அந்த விக்கிரகமே இருக்கக்கூடாது. ஆனால் இவங்க படை வரும்பொழுது அவங்க படையில் எல்லா படைகளையும் எல்லா இடத்துலையும் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ரோமன் ஸ்டாண்டர்ட் வரும், அதை பார்த்தாலே அவங்க காண்டாயிருவாங்க.
ஆமாம், எரிச்சல் ஆகிடுவோம்.
அது அந்த அந்த சின்னத்தை பார்த்தாலே இது வந்து சிலை வணக்கம். அவங்களும் வேண்டாத வெறுப்புக்காக எல்லா இடத்துலையும் கொண்டாந்து இந்த ரோமன் ஸ்டாண்டர்டை வச்சுருவாங்க. ஏன்னா இதுதான் நாங்கள் அரசாளக்கூடிய அரச அப்படின்னு. இதோட கூட வந்து ரோம சீசரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவருடைய என்ன அவதாரம்,
Caesar is God.
அவதாரம்
Caesar is God.
Caesar is God, ஆண்டவருடைய அவதாரம் என்று சொல்லுவாங்க. அவரே வணங்க வேண்டும், அவருக்கு சீசர் is a Lord அப்படின்னு சொல்ல வேண்டும். ஒரு குடிமகனாக இருக்க வேணும்னா அவனுக்கு ரேஷன் கார்டு வேணும்னா என்ன அல்லது ஆதார் கார்டு வேணும்னா என்ன சொல்லணும், அவர் வந்து இவர் தான் கடவுள் அப்படின்னு சொல்லணும்.
Aadhaar card தேவை.
இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த மத சம்பிரதாயத்திலும் படி, அதாவது அரசாங்கத்தின்படி அவங்க நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இந்த நாட்களில் தான் நிறைய மக்கபியஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், செலோத்தியர்கள், இவங்கெல்லாம் போராளிகளாக நிறையா போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா ஒரு மேசியா வருவார், அந்த மேசியா நம்மை விடுதலை செய்வார். அப்போ யார் இவரா மேசியா இருக்கலாமா, இவரா மேசியா இருக்கலாமா, தெய்வதாஸ் என்று சொல்ல நான் 100 பேர் ஆயிட்டுனா ஒரு எகிப்திலேருந்து வந்த இவனா மேசியா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இயேசு கிறிஸ்து வருகிறார், இயேசுவானவர் வருவார். இயேசு நசரேனாகிய இயேசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நசரேனாகிய இயேசு வருகிறார். ஆனால் நசரேனாகிய இயேசு என்ன செய்கிறார்கள்? சிலுவையிலே அறைந்து விட்டார்கள், மரத்திலே தூக்கி கொலைப்பட்டார்கள்.
மரத்திலே தூக்கி கொலை செய்யப்பட்டவன் சபிக்கப்பட்டவன்.
இப்போ வந்து பவுலடியார் என்ன, சவுல் என்ன செய்கிறாரு, ஏன் இவ்வளவு மோசமாக போகிறாருன்னா, அவருக்கு என்ன, அவர் என்ன யோசிச்சிருப்பார் மேசியாவை குறித்து, கிறிஸ்துவை குறித்து என்ன யோசிச்சிருப்பார்?
சபிக்கப்பட்டவன்,
இல்ல இல்ல, அவர் மேசியா வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
அவர் என்ன யோசிச்சிருப்பார்? ஆசீர்வதிக்கப்பட்டவர் மேசியா, நான் இயேசு கிறிஸ்துவை சொல்ல, மேசியாவை குறித்து என்ன யோசிச்சிருப்பார்?
அதாவது மேசியா அவர்
ஆசீர்வதிக்கப்பட்டவர்,
எங்களை ஆளுகை செய்ய போகிறார்,
மகிமைக்குரியவர்,
ரோமர்கிட்ட இருந்து விடுதலை ஆக்கி தருவார்.
ரோமத்தில் விடுதலையாக்க வேண்டியவர்,
ராஜாவா இருக்க வேண்டியவர்,
எங்களை ஆளுகை செய்யக்கூடியவர்,
ராஜாவாக இருக்க ஆளுகை செய்ய வேண்டியவர், விழுந்து போன தாவீதனுடைய சிங்காசனத்தை எடுத்து மறுபடியும் கட்ட வேண்டிய கூடாரத்தை கட்ட வேண்டியவர், நம்ம எல்லாம் ஆளப்போகிறவர்,
கட்டுகிறவர்.
ராஜ கம்பீரத்தோட வருவாருன்னு நினைச்சாங்க.
இந்த வெள்ளை குதிரையின் மேல் வருவார். ஆமாம், அப்படிதான் யோசிச்சிருந்தாங்க. ஆனால் இவர் வந்தது சாதாரண ஒரு நபராக வர்றாரு, அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார்.
அடிமையின் ரூபமா வந்தார்.
அதனால் இவரால் ஒத்துக்கிறவே முடியலை. இவர் எப்படி ஒரு கிரிமினலாக ஒரு சிலுவையிலே அறையப்பட்டவர் எப்படி ஒரு மேசியாவாக மாற முடியும்? இவங்க எப்படி இவரை வந்து மேசியா என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? அவரால் ஒன்றுமே செய்ய முடியல.
ஏன்னா மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன், அவங்களுடையது சபிக்கப்பட்டவன் எப்படி மேசியாவாக ஆக முடியுங்கிறது அவருடைய எண்ணம்.
சபிக்கப்பட்டவன். ஆமாம், சபிக்கப்பட்ட ஒருவர் எப்படி மேசியாவார்? மேசியா ஆசீர்வதிக்கப்பட்டவர், சபிக்கப்பட்டவர் ஒருவனாலும் மேசியாவாக இருக்க முடியாது. ஆக அவருடைய மைண்ட் செட்டில் என்ன, இந்த காஸ்பலே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், அவர் பார்த்திருந்த மேசியா வேறு, அவரை போல் இன்னும் நிறைய பேர் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள்.
இன்னும் இருக்கிறார்கள்.
என்ன, யூதர்களுக்கு அது வந்து இடரலாக இருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம் யூதர்களுக்கு
யூதர்களுக்கு இடரலாயிருக்கு,
இடரலாயும்
இடரலாக இருக்கிறது. எங்கெல்லாம் பார்க்குறாங்க, இதில் எப்படி இந்த இந்த என்னது இந்த புத்தீனமான அது அல்லது இடரலான இந்த சிலுவையிலே எப்படி நம்மை ஆண்டவர் ரட்சிக்க முடியும்?
ரோமருக்கு
ஒரு பெரிய கொஸ்டின். அதனால் அவர் என்ன செய்கிறார், எல்லா இடங்களிலையும் அவர் போகும் பொழுதெல்லாம் இவங்களை எப்படியாவது பிடிச்சி அவங்கள முடிச்சிடணும். ஏன்னா இது பரவ விட்டால் இது பயங்கர கிரிமினல் ஆகிடும். ஒரு கிரிமினல் முன்னாடியே வந்து இவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறவன் எப்படி அவன் வந்து ஒரு பெரிய ஆளாகிறது? நம்ம நாட்டில் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துகிட்ருக்கு. இவ்வளோ பெரிய ஆளாக எப்படி இருக்க முடியும்? அதை தடுத்து நிறுத்து, என்ன செய்தாவது நிறுத்த வேண்டும். சார் முன்னாடி சொல்ற பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்தியவன் அப்படிங்கிறார். அவ்வளோ பக்தி வைராக்கியம் அவருடைய வாழ்க்கையில். எல்லா இடங்களுக்கும் போயிட்டு இருக்காரு. இவரை குறித்து வேற என்னெல்லாம் நமக்கு தெரியணும். அவர் யார்? சவுல் யார்? ஒரு யூதன் பொண்ணு, கமாலியேல் பாதத்தில் PhD பண்ணவர்,
கமாலியேல் பாதத்தில்,
பரிசேயன்.
ஒரு பரிசேயர்லேயே பிறந்த பரிசேயன். Very good.
Benjamin கோத்திரத்தான்,
பென்யமீன் கோத்திரத்தான்,
என்னது?
பென்யமின் கோத்திரன்,
பென்யமீன் கோத்திரத்தார்.
பென்யமீன் கோத்திரத்தான், இந்த பிலிப்பில இருந்தது.
இதெல்லாம் வந்து நம்ம வந்து பிலிப்பியர்கள் நிருபம் 2வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்புறம் 8ஆம் நாளிலே விருத்தம் செய்யப்பட்டவர்,
ரோம பிரஜை, சிட்டிசன்,
ரோமன் சிட்டிசன்.
ஒரு ரோம, ஆமாம், அவர் வந்து குடிமகனாகவே பிறந்தவர். அவங்க அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனாக இருந்திருக்கணும், நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனாக இருந்திருக்கணும், அதிலே பிறந்தவர். வேறு வேறு என்னெல்லாம் நமக்கு அவரை பற்றி தெரியுது?
அளவுக்கு அதிகமாக படிச்சிருக்காரு.
ரொம்ப அதிகமாக படிச்சிருக்காரு. ஆமாம், நல்லா PhD படிச்சிருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு. ஆமாம், வேறு என்ன தெரியும் அவரை பற்றி? வேறு என்ன தெரியும்? வேத பிரமாணத்தை சிறு வயதிலிருந்தே கற்றறிந்தவர்.
அதான் கமாலியேல் பாதத்தில் கற்றுக்கொண்டவர்.
பக்தி இல்லை, சிறு வயதிலிருந்தே கற்று கமாலியேல் பாதத்தில் அவர் சிசிலியா நாட்டில் உள்ள தரிசு பட்டணத்தை சேர்ந்தவர்,
ஆமாம் சார், பயங்கர வைராக்கியமானவர்,
வைராக்கியமானவர்.
அது நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி,
ஆமாம், இஸ்ரவேல் வம்சத்தார், பெஞ்சமின் கோத்திரத்தார், எபிரேய மொழி பேசும் யூதர், ரொம்ப
அதாவது
சுத்தமான யூதன்.
சுத்தமான ஆள் அப்படிங்கிறாரு. அப்புறம் பரிசேயர்,
நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவர்.
குற்றம் சாட்டப்படாதவர். அதாவது இவர் செய்யாத அந்த என்னது தொழுகையும் இல்லை, அவர் கொடுக்காத காணிக்கை இல்லை, அந்த மாதிரி எல்லா காணிக்கை எல்லா விவரத்தையும் எழுதி வச்சிருந்து டிக்கு போட்டு கொடுத்தவர். சபையை பக்தி வைராக்கியத்தின்படி அவர் சபையை துன்பப்படுத்தினவர். இவருடைய மனமாற்றத்தை குறித்து லூக்கா என்பவர் ஒரு இடத்துல இல்லை, கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல எழுதி வச்சிருக்காரு. 1 9வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 31வது வசனம் வரைக்கும் அவரோட மனமாற்றம் எடுக்கிறது. அதுக்கு அடுத்தாக 22வது அதிகாரத்தில் இருக்க 23வது, 24, 25, 26 எல்லா பகுதியிலும் அவர் தன்னுடைய தான் எப்படி கர்த்தருக்குள்ளே வந்தான் ரொம்ப தெளிவாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றார். ஏன் இவ்வளவு ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக அவருடைய சாட்சியை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்?
அவர் தான் இங்கே ஹீரோவாக இருக்கார்.
ஹீரோ, அதாவது அது ஸ்பியர் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. அவர் தான் தலைவராக இருக்கிறாரு. வேற வேற எதற்காக இவ்வளவு ஆணித்தரமாக வேத சத்தியத்திலே அவருடைய பெயர் வர வேண்டும்?